அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஓய்வு நாள் காலை வேளையில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நல் காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அது என்னவென்று பார்க்கும் பொழுது, அவர் உங்களோடு கூட இருக்கும் போது, அவர் உங்களோடு நடக்கும் போது, அவர் உங்களோடு சஞ்சரிக்கும் போது, அவர் உங்களை பார்க்கும் பொழுது, அவர் உங்களுடைய வலது பாரிசத்துல இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? ஆவியானவர் இந்த வேத வசனத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கென்று கொடுக்கும்படி என்னை ஏவினார். அதனால் இந்த வார்த்தையை உங்களிடத்தில் கிரயமாய் அனுப்புகிறேன். காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன் என்ற அந்த வசனத்தின் பிரகாரம் தயவு செய்து இந்த வேத வசனத்தை கேட்டு உங்க இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளுங்கள். நிச்சயமாய் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பது அதிக உறுதி. அவர் இருந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நடக்கும் என்று ஒரு சில வேத வசனத்தை தியானிக்கும் போது அது உங்களுக்கு கற்றுக்கொள்ளும்படி இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். வாசிக்க கேட்போமா? முதல் வசனத்தை வாசிச்சு பாருங்க. மத்தேயுவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் அதில் 20வது வசனத்துல அவரே வாயை திறந்து சீஷர்களிடத்தில் சொன்னாராம். என்ன சொன்னார்? வாசித்து பார்ப்போம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. ஆமேன் என்றால் இருக்கிறேன், ஆமா அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் எப்படி கற்றுக் கொடுக்கிறதுன்னு. அவர் கட்டளையிடுகிற உங்களுக்கு எந்தெந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டாரோ அந்த கட்டளையின் பிரகாரம் மாத்திரம் நீங்கள் கிரயமாய் நடக்க வேண்டும். 10 கட்டளையை உங்களுக்கு விதைத்திருப்பார் என்று சொன்னால் அந்த கட்டளையை கை கொண்டு அந்த கட்டளையின் பிரகாரம் நீங்கள் நடக்கும் பொழுது, தேவ ஆசீர்வாதம் உங்களிடத்தில் வரும் பொழுது அந்த தேவாதி தேவன் உங்களோடு கூட இருப்பாராம். அவர் கூட இருக்கும் போது நிச்சயமாய் ஒரு தீங்கும் உங்களை தொடவே தொடாது. பாருங்க, இந்த வேத வசனம் எவ்வளவு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது என்று. நீங்கள் அவருடைய கட்டளை கை கொள்ளும் பொழுது அந்த கட்டளையின் பிரகாரம் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் ஒவ்வொரு நாட்களிலும் அவர் உங்களோடு கூட இருப்பாராம்.
அல்லேலூயா. அவர் உங்களோடு கூட இருக்கணும்னா, அவர் உங்களோடு கூட நடக்கணும்னா அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும். அவருடைய கட்டளையின் பிரகாரம் நடக்க வேண்டும். அவருடைய கட்டளையின் பிரகாரம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய கட்டளையின் பிரகாரம் உபவாசிக்க வேண்டும். அவருடைய கட்டளையின் பிரகாரம் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அவருடைய கட்டளையின் பிரகாரம் திருவிருந்து ராவிருந்து எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும் பொழுது அவர் உங்களோடு கூட இருப்பார். மரணம் தொடாது, வியாதி தொடாது, பாடுகள் தொடாது, கண்ணீர் தொடாது, இன்னும் இருக்கிற அநேக போராட்டங்கள் உங்களை தொடவே தொடாது. எப்படிப்பட்ட வியாதியை நீங்கள் சுமந்து கொண்டு இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து விலக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்க கூட இருக்கணும்னா என்ன செய்யணும்? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையின் பிரகாரம் நடக்கும் போது அவர் உங்களோடு கூட வருவார். ஒரு தீங்கும் தொடாது, வழியில எந்த மிருகங்களும் வராது, வழியில எந்த தடையும் வராது. நீங்க போகிற இடங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்களுடைய வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அவைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களோடு கூட வருவேன் என்று சொன்னார் இல்லையா? அவர் கூட இருந்தால் என்னெல்லாம் நடக்கும்? வாசிக்க கேட்போமா? அப்போஸ்தலராகிய பவுலுக்கு தரிசனமாகி ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார்? வாசித்து பாருங்க. அப்போஸ்தலரின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லப்படுகிறது? வாசிக்க கேட்போம்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
உனக்கு தீங்கு செய்யும்படி
பாருங்க, அவர் கூட இருந்துட்டா எந்த மனுஷனோ தீங்கு செய்ய முடியாது.
ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.
ஒருவனும் உங்க மேல கை போட முடியாது.
இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.
பாருங்க, என்ன தெரியுமா கத்து கொடுக்கிறாரு? அவர் உங்களோடு கூட இருந்துட்டா ஒரு தீங்கும் தொடாதா, ஒரு சீற்றமும் வராதா, ஒரு காற்றும் உங்களை தொடாதா, ஒரு புயலும் உங்களை தொடாதா, எப்படிப்பட்ட மனுஷனுடைய கோபங்களும் உங்களிடத்தில் வராதா, எந்த மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் அது உங்களிடத்தில் வராதா. எண்ணாகமம் 23:23 சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரம் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. இன்னும் கொஞ்ச காலத்திலே தெய்வம் இன்ன இன்ன செய்தார் என்று எல்லாம் அறிவார்கள் என்ற அந்த வசனத்தின் பிரகாரம், எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள் என்ற அந்த வசனத்தின் பிரகாரம், அவர் உங்க கூட இருந்தா ஒரு கிரியைகளும் உங்களை தொட முடியாது. அவர் உங்களோடு கூட இருக்க வேண்டும், அவர் உங்களோடு நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? அவரை தேடணும், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும், அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியணும், அவர் சொல்லுகிற பிரகாரம் நீங்க நடக்கணும். ஆண்டவரே எங்களுக்கு வழியை காண்பீங்க, நீங்க காமிக்கிற வழியில நாங்கள் நடக்கணும்னு சொல்லி வழிக்காக காத்திருக்க வேண்டும், ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்க வேண்டும், நன்மைக்காக காத்திருக்க வேண்டும், கிருபைக்காக காத்திருக்க வேண்டும், அவரை சந்திக்கிறதற்காக காத்திருக்க வேண்டும். அவரை சந்திக்கிறதற்கு நீங்கள் ஆசைப்பட வேண்டும். அவருடைய கட்டளைய நீங்க ஆசையாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளையில ஆசையாய் நடக்கும் போது அவர் உங்களோடு ஆசையாய் நடப்பார். அவர் உங்களோடு ஆசையாய் இருப்பார். அவர் உங்களுக்கு கொடுக்கறதுல ஆசையா இருப்பார். கொடுத்ததை பாதுகாக்க ஆசையா இருப்பார். அவர் உங்க மேல ஆசையா இருக்கணும்னா நீங்க அவருடைய கட்டளையின் மேல ஆசையா இருங்க, அவருடைய பிரமாணத்தின் மீது ஆசையா இருங்க. அவர் கற்றுக் கொடுத்த எல்லா விதத்திலையும் கிரயமாய் நடக்க ஆசையா இருங்க. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட தெளிவா சொல்றாரு, கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் ஏராளமான ஜனங்கள் என் சத்தத்தை கேட்க இருக்கிறார்கள், எனக்கு கீழ்ப்படிகிறவர்கள் இருக்கிறார்கள், நீ எனக்கு கீழ்ப்படி, உனக்குரிய ஆத்துமாக்களையும் உனக்குரிய ஆசீர்வாதத்தையும் உனக்குரிய நன்மையும் நான் உனக்கு கீழ்ப்படிய வைக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஏன் இல்லை? நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது இல்ல, கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது இல்ல. நீங்க கட்டளைக்கு கீழ்ப்படிவீர்களானால் நிச்சயமா ஆசீர்வாதம் உங்களுக்கு கீழ்ப்படியும். நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனை உங்களுக்கு கீழ்ப்படியும், உங்க வேலை கீழ்ப்படியும், உங்களுக்கு வருகிற வருமானங்கள் கீழ்ப்படியும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். அல்லேலூயா. கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, வேத வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிங்க. நீங்க கீழ்ப்படியும் போது உங்களுக்கு வருகிற எல்லா புயல்களும் கீழ்ப்படியும், உங்களுக்கு இருக்கிற எல்லா நிந்தைகளும் கீழ்ப்படியும், உங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கீழ்ப்படியும். எப்படிப்பட்ட நெருக்கங்கள் இருந்தாலும் சரி, அவைகள் அனைத்தும் கீழ்ப்படியும். என்ன காரணம்? நீங்க அவருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சுட்டா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் தேவாதி தேவனுக்கு, கர்த்தாதி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார், பரிசுத்த ஆவிக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்ததுனால என்ன சொல்றாரு? ஒருவனும் உன் மேல கை போட முடியாது. காரணம் என்ன? கூட இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், கூட இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தர், கூட இருக்கிறவர் அக்கினி ஜுவாலையா இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிற வரைக்கும், அவர் உங்களோடு கூட நடக்கிற வரைக்கும் எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாது. அல்லேலூயா. என்ன கத்துக் கொடுக்கிறார்? தயவு செய்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியிலே நீங்கள் நடக்கும் போது, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதே போல மத்தேயு புஸ்தகத்துல இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, வாசித்து பாருங்க. மத்தேயு புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனத்துல தெளிவாய் சொல்லுகிறார், ஜெபம் கேட்கப்படுமா? அவர் உங்களோடு கூட இருந்தால் ஜெபம் கேட்கப்படுமா? வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்கள்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
இந்த வேத வசனம் என்ன தெளிவாய் சொல்கிறது?
2 பேர் 3 பேர் எங்க கூடியிருந்து ஜெபம் பண்ணுகிறார்களோ அவர்களிடத்தில் நான் இருக்கிறேன், அவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறேன். அதாவது கூட அவர் இருந்தா மாத்திரம்தான் ஜெபம் கேட்கப்படும். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நீங்க ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களிடத்தில் வந்துருவார். நீங்க ஆராதிக்க ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களிடத்தில் வந்துருவார். அவரை கூப்பிட ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களிடத்தில் வந்துருவார். தேவ பிரசன்னத்தை உணர ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களிடத்தில் வந்துருவார். வாஞ்சையை அவரை கூப்பிட ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களிடத்தில் வந்துருவார். இதெல்லாம் எங்கிருந்து தெரியுமா ஆரம்பிக்கிறது? கீழ்ப்படிதலிருந்து. கீழ்ப்படியும் போது அவர் உங்களை சந்திக்க வருகிறார். கீழ்ப்படிந்து ஜெபிக்கணும், கீழ்ப்படிந்து வேதத்தை தியானம் பண்ணணும், கீழ்ப்படிந்து வேதத்தை வாசிக்கணும். கீழ்ப்படிந்து அந்த வேதத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கும் பொழுது அவர் உங்களை சந்திக்க வருகிறார், உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். மாம்சமான யாவரும் அவரிடத்தில் வருவார்களாம். ஏன் வருவார்களாம்? ஜெபத்தை கேட்கிறார் அப்படின்னு வராங்களா? மாம்சமான யாவரும் ஜெபத்தை கேட்கிறார், ஜெபத்துக்கு பதில் தருகிறார், ஜெபத்திற்கு வைராக்கியமாய் இறங்குகிறார், ஜெபத்திற்கு உங்களுக்கு அநேக காரியத்தை செய்கிறார் என்று சொல்லுகிறார். நீங்க ஜெபிக்கும் போது, கீழ்ப்படிந்து ஜெபிக்கும் போது, கீழ்ப்படிந்து வேதத்தை வாசிக்கும் போது அவர் உங்க நடுவுல இருக்கிறாரா, உங்க நடுவுல இருக்கிறாரா. அவர் இருக்கும் போது உங்களுடைய ஜெபத்தை கேட்பாராம். அதற்கு எல்லாத்துக்கும் முதல் படி என்ன? திரும்ப திரும்ப ஆவியானவர் சொல்லுகிறார், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த வேத வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து விட்டால் அனைத்து காரியங்களும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கீழ்ப்படிவது அதிக நிச்சயம். இதையும் இயேசு கிறிஸ்து தான் தன்னுடைய வாயை திறந்து சொன்னார், ஜெபம் கேட்கப்படும், நீ எனக்கு கீழ்ப்படிந்திரு. எந்த இடத்துல 2 பேர் 3 பேர் கூடி ஜெபிச்சாலும் அந்த இடத்திற்கு வருவார், உங்களுடைய வார்த்தை அவர் கவனிப்பார். நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன ஜெப விண்ணப்பத்தை கொடுக்குறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் அவர் கவனிக்க வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே நீங்க இன்னொரு வசனத்தை வாசிக்கும் போது செப்பனியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனமும் சொல்லுகிறது, அங்க ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறார்? வாசிக்க கேட்போமே.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களிகூருவார்.
இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கர்த்தர் நம் நடுவில் இருந்தால் அவர் ரட்சிப்பார். உங்க நடுவில் அவர் இருந்துட்டா உங்களை ரட்சிக்க ஆரம்பிக்கிறார். அவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பாராம். அதாவது ரட்சிப்பு என்பது பாதுகாப்பு, ரட்சிப்பு என்பது சுகம், ரட்சிப்பு என்பது விடுதலை, ரட்சிப்பு என்பது மேன்மை, ரட்சிப்பு என்பது அடைக்கலம். அந்த அடைக்கலத்தின் தெய்வம் உங்களோடு கூட இருக்கணும்னு சொன்னா கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கும் போது உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் உங்களை சுற்றி நின்றாலும், எப்படிப்பட்ட செங்கடல் உங்களுக்கு முன்னாடி இருந்தாலும், எப்படிப்பட்ட அசுத்த கிரிகள் உங்களுக்கு முன்னாடி இருந்தாலும், எப்படிப்பட்ட மந்திரம் மாந்திரிகள் செய்வன்கள் பில்லிசூனியங்கள் ஏவல்கள் எப்படிப்பட்டதை நீங்கள் சுமந்து கொண்டு நடந்து கொண்டு உங்களுடைய வழியில் அவைகள் குறுக்கே நின்றாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு நடக்கிற வரைக்கும், உங்களோடு இருக்கிற வரைக்கும் ஒரு தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாது, ஒரு காரியங்களும் உங்களை தொடாது. யாபேஸ் சொல்லும் போது அப்படித்தான் ஜெபித்தார். எவ்வளவு அழகா தெரியுமா ஜெபித்தாரு? ஆண்டவரே, உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கரம் உங்க கூட இருக்குமானால் எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாது, எந்த சத்ருவின் கிரியைகளும் உங்களை துக்கப்படுத்தாது. நீங்க முதலாவது அவருக்கு கீழ்ப்படியணும். நீங்க கீழ்ப்படிந்தா எப்படிப்பட்ட பொல்லாத சத்துருடைய ஆதிக்கங்களும் கோபங்களும் உங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கும். அது உங்களை தொடவே தொடாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, கீழ்ப்படிதல் ரொம்பவும் அவசியமா இருக்கிறது. மனிதனுக்கல்ல, மனுஷிக்கல்ல, மற்றவங்களுக்கு அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படிந்து, வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கும்போது முதல்ல சொல்றாரு, ஒருவனும் உன் மேல கை போடுவதில்லை. ரெண்டாவது சொல்றாரு, உன் ஜெபம் கேட்கப்படும். மூணாவது சொல்றாரு, உன் நடுவுல நான் இருக்கிறேன், உன்னை நான் ரட்சிக்கிறேன் அப்படிங்கிறார். உங்க நடுவுல இருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம் என்பதை மறந்து போய் விடாதீர்கள். தாவீதோடு கூட இருந்தார். கோலியாத்தை வீழ்த்தும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வந்திருக்கிற, நானோ இஸ்ரவேலின் ராணுவனுடைய தேவ பலத்துல வந்திருக்கிறேன்னு சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ பலன் என்பது உங்களோடு கூட இருக்குமானால் உங்களை ஒரு சத்துருவுக்குள்ளும் தொடாது. தேவ பலன் என்பது அவர் கூட இருக்கிறதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. நீ எவ்வளோ பலவீனப்பட்டு கிடந்தாலும் என் தேவனுடைய பலன் உனக்கு பரிபூரணமாய் விளங்கும் என்று சொன்னார் இல்லையா? அந்த பரிபூரணமான அந்த பலனை பெற்றுக் கொள்வதற்கு நீங்கள் அவருக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த நாட்கள்ல எத்தனையோ பிள்ளைகளுக்கு பாடுகளும் கஷ்டங்களும் சஞ்சலங்களும் எதிர்பார்க்கிறது நடக்காமல் போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அதனால தான் நீங்க என்ன நினைச்சாலும் உங்களுக்கு நடக்க மாட்டேங்கிறது. நீங்க அவருக்கு கீழ்ப்படின்னு எதிர்பார்க்கிறார். நீங்க யாருக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீங்க? எந்த பிரச்சனைக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீங்க? எந்த போராட்டத்துக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீங்க? எந்த மனுஷனுக்கு, எந்த மனுஷிக்கு, எந்த பிரச்சனைக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீங்க? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் உங்களுக்குரிய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்ககிட்ட இருக்கிற போராட்டம் எல்லாம் உங்களுக்கு கீழ்ப்படியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் சொல்லிட்டாரு, நான் ரட்சிப்பேன், உன் கூட வருவேன், உன்னை பாதுகாப்பேன், உன் கூட வருவேன், எந்த சத்துருவும் உன்னை தொடாது. அவருடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறாராம். அவருடைய உள்ளங்கைகளை வரைந்து வைத்திருக்கிறவர் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் மூடிக்கொள்வார், எப்படிப்பட்ட சத்துரு வந்தாலும் மூடிக்கொள்வார், எப்படிப்பட்ட பாரங்கள் வந்தாலும் மூடிக்கொள்வார், எப்படிப்பட்ட கண்ணீர்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட ஈட்டிகள் வந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கங்கள் வந்தாலும் உங்களை அவர் மூடிக்கொள்வார். ஒரு தீங்கும், ஒரு அலைகளும், ஒரு செங்கடலும் உங்களை சேதப்படுத்தவே சேதப்படுத்தாது. இந்த வார்த்தைய தேவன் சொல்லி, கர்த்தாதி கர்த்தர் சொல்லி செப்பனியா எருசலேமை பார்த்து இந்த வார்த்தை சொன்னாராம். இந்த நேரத்துல உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. நீங்க தான் அந்த எருசலேம், உங்களுக்கு நேராகத்தான் இந்த வார்த்தை வருகிறது. எனக்கு கீழ்ப்படிந்திரு, உன் ஜெபத்தை கேட்கிற, எனக்கு கீழ்ப்படிந்திரு, உன் நடுவுல நான் இருக்கிறேன், உன் நடுவுல நான் இருக்கிறேன்னா எந்த சத்துரு உன்னை தொடவே தொடாது. முதல்ல ஆண்டவரை தொட்டுட்டு தான் அடுத்தது உங்களையே பிரச்சனை தொட, அவரையே தொட முடியாது. அப்புறம் எங்க உங்களை போய் தொடருது? அதற்கு முதலாவது ஜெபம் பண்ணி கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையின் பிரகாரம் நடக்க ஆரம்பிக்கும் போது உங்களோடு கூட வருகிறவர் மகா பெரியவராய் வருகிறார். அதே பாருங்க, இன்னொரு வேத வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பை பற்றி சொல்லும் போது அழகாய் ஒரு வார்த்தை சொன்னார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்க. வாசிக்க கேட்போம், அது இன்னமும் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாசிக்க கேட்போமா?
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார்.
ம்
அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
ம்
அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானனுடைய வீட்டிலே இருந்தான்.
ம் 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 அதாவது இந்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? கர்த்தர் கூட இருந்தா காரிய சித்தியா இருப்பானா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ஞானமா செய்ய முடியும். ஒரு சில இடத்துல நம்ம ஞானம் இல்லாம செஞ்சுட்டு ஏதோ தெரியாம பண்ணிட்டோம், சாரி, ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம் இல்லையா? அப்படி அல்ல. அவர் உங்களோடு கூட இருந்தாரானால் கொஞ்சம் ஞானமா செயல்பட முடியும், ஞானமாய் பேச முடியும், புத்திசாலித்தனமா இருக்க முடியும். தேவனின் துணையோடு நீங்கள் செய்யலாமா காரியத்தை? கர்த்தருடைய துணையோடு நீங்கள் செய்யலாம் எந்த காரியத்தையும். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, எனக்கு கீழ்ப்படி, உன் ஞானத்தை உனக்கு கீழ்ப்படிய வைக்கிறேன், உன் சிந்தைய உனக்கு கீழ்ப்படிய வைக்கிறேன், நீ எனக்கு கீழ்ப்படிந்திரு, என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நீ நட. உன்னுடைய ஞானத்தை உனக்கு கீழ்ப்படிய வைக்கும் பொழுது நீ காரியத்தை கிரயமாய் செய்வாய். காரியங்கள் மாறுதலாய் முடியுமா? எப்படி முடியும்? உங்களுக்கு ஒரு காரியங்கள் தவறாய் உங்களுடைய சிந்தையில் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனா அந்த சிந்தையை மாத்தணும்னா நீங்கள் கீழ்ப்படிந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த தவறான சிந்தை மாறி ஆசீர்வாதத்தின் சிந்தையாய் உள்ள வருகிறது. அப்ப பாருங்க, எவ்வளவு அழகாக யோசேப்பை பார்த்து சொல்லும் போது யோசேப்பை நடத்தினது ஞானமாய் நடத்தினது, யோசேப்பை பாவத்தை விட்டு விலக ஓட வச்சது, யோசேப்பை கிரயமாய் நடத்தினது என்ன காரணம்? கர்த்தருக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார், தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார். பயத்தோடும் பக்தியோடும் அவரை தொழுது கொண்டிருந்தார். பாவங்கள் அவரிடத்தில் வரும் பொழுது அவர் விலகி ஓடினார், பயந்தார், கீழ்ப்படிந்தார். அவர் பாவத்துக்கு கீழ்ப்படிந்திருப்பாரானால் அவர் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது, சுதந்திரிக்க முடியாமல் போயிருக்கும். தேவனுக்கு கீழ்ப்படிந்து அந்த பாவத்தை விட்டு ஓடும் பொழுது அவர் ஆசீர்வாதத்தின் நாட்களை சுதந்திரித்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? முதலாவது அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், பாவத்தை விட்டு ஓட வேண்டும். பாவத்தை உங்களிடத்தில் வைக்க கூடாது, சாபத்தை உங்களிடத்தில் வைக்க கூடாது. எல்லா பரம்பரை சாபங்களும் உங்களை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவரிடத்தில் போக வேண்டும், அவருடைய சத்தியத்துக்குள் போக வேண்டும், அவருடைய வல்லமைக்குள் போக வேண்டும். அவருடைய கிரியை உங்களிடத்தில் அதிகமாய் நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட காரியங்களும் உங்களை தொடவே தொடாது. உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, யோசேப்பு அப்படித்தான் விலகி ஓடினார், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தார். அல்லேலூயா. நீங்கள் அப்படி அநேக காரியத்துல மாட்டிக்கொண்டு இருப்பீங்கன்னா தப்பிச்சு ஓடுங்க. சில பாவங்கள் வரும், எப்படி வரும் என்று தெரியாது, எப்படி போகும் என்று தெரியாது, எப்படி வரும் என்று தெரியாது, எப்படி வாதிக்கும் என்று தெரியாது, எப்படி வரும் என்று தெரியாது, எப்படி சோதனை கொடுக்கும் என்று தெரியாது. நீங்கள் ஒன்றே ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பல சோதனைகள் வரும் பொழுது அந்த சோதனைக்கு நீங்கள் கீழ்ப்படியாம, பல நெருக்கங்கள் வரும் பொழுது அந்த நெருக்கத்துக்கு கீழ்ப்படியாம இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்த்து அவருடைய வல்லமைக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடப்பீர்களானால் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உனக்கு உரிய ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன், உனக்குரிய நான் நன்மையை கொடுப்பேன், ஞானமாய் நடத்துவேன், புத்திசாலித்தனமா நடத்துவேன், கிருபையில மறைத்து நடத்துவேன், நீ எல்லா இடத்திலும் ஜெயத்தை பெறுவாய். அல்லேலூயா. என்ன அழகா கத்து கொடுக்கிறார் பாருங்க. நான் உன்னோடு கூட இருக்கும் போது ஒருவனும் உன் மேல கை போடுவதில்லை. நான் உன்னோடு கூட இருக்கும்போது எல்லா இடத்துலயும் தேவ சமாதானம். நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது எந்த மனுஷனுடைய சீற்றமும் உன்னை தொடாது. நான் உன்னோடு கூட இருக்கும்போது உன் ஜெபத்தை கேட்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கும்போது உன்னை ரட்சிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கும்போது உன்னோடு நடக்கிறேன் அப்படிங்கிறார். அதுக்குத்தான் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொன்னார். அல்லேலூயா. நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களோடு இருப்பார். ஆனால் ஒரு மனுஷனும் ஒரு வியாதியும் ஒரு பலவீனமும் ஒரு சஞ்சலங்களும் உங்க மேல கை போடுவதில்லை. இன்னைக்கு உங்க மேல எல்லாம் கை போட்டிருக்குதுன்னா நீங்க யாருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீங்க? இன்னைக்கு உங்களுடைய வறுமைக்கு காரணம் யாருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீங்க? இன்னைக்கு இந்த வெறுமைக்கு காரணம் யாருக்கு நீங்க கீழ்ப்படிந்திருக்கிறீங்க? என் தெய்வத்துக்கு கீழ்ப்படிந்தால் அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்பதாக கீழ்ப்படிவது அதிக நிச்சயம். முழங்காலை முடக்கும் போது அநேக பிரச்சனைகள் முடங்கும். முழங்காலை முடக்கி நீங்கள் ஜெபிக்கும் போது அநேக பிரச்சனைகள் முடங்கும். முழங்காலை முடக்கி தாழ்மையா நீங்கள் இருக்கும் பொழுது உங்க பிரச்சனைகள் உங்களுக்கு முன்னாடி தாழ்மைப்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட நீங்க நடக்க ஆரம்பித்து விட்டால் அவர் உங்களோடு கூட வரும்போது அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவரும். அப்படியே இன்னொரு இடத்துல வாசிக்கும் போது தாவீதை பற்றி சொல்லுகிறார்கள். என்ன சொன்னார்கள் வாசித்து பார்ப்போமா? 2 சாமுவேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை கொஞ்சம் வாசிச்சு பாருங்களேன்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான்.
ம் ம்
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
ம் பாருங்க, சேனைகளின் தெய்வம் தாவீதோடு கூட இருந்தார். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆசீர்வாதத்துல இருந்தான், நன்மை பெற்றவனாய் இருந்தான், கிருபை பெற்றவனாய் இருந்தான், ஆசீர்வாதத்தில் அநேக காரியத்தை சுதந்திரிக்கிறவனாய் இருந்தான். பாடுகளை ஜெயித்து வந்தான், மரணத்தை ஜெயித்து வந்தான், நிந்தைகளை ஜெயித்து வந்தான், அநேக நெருக்கத்தை ஜெயித்து வந்தான், அநேக வீணான வார்த்தைகளுக்கு ஜெயித்து வந்தான், அநேக பாவத்துல ஜெயித்து வந்தான், அநேக நெருக்கத்துல ஜெயித்து வந்தான். எல்லா பிரச்சனையிலிருந்து ஜெயிச்சு வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா கூட இருந்தவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அதற்குத்தான் அந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நாளுக்கு நாள் விருத்தி அடைவாய். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆசீர்வாதத்துல விருத்தி அடைய முடியல, குடும்பத்துல விருத்தி அடைய முடியல, வேலையில விருத்தி அடைய முடியல, வீடு கட்டுறதுல விருத்தி அடைய முடியல, இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அநேக ஆசீர்வாதத்துல விருத்தி அடைய முடியாம, பெருகம் இல்லாமல், பெருக்கம் இல்லாமல், மாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, நீங்க தேவனோடு நடக்கல, தேவன் உங்களோடு நடக்கல. நீங்கள் தேவனோடு சஞ்சரிக்கல, தேவன் உங்களோடு சஞ்சரிக்கல. நீங்கள் தெய்வத்துக்கு நேராக முழங்கால் படியிடல, அதனால அவர் உங்களை பார்க்கல. இதுதான் விஷயம். அல்லேலூயா. நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து முழங்காலை முடக்கி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் தீங்கு செய்ய ஒருவனும் வர முடியாது. ஜெபத்தை கேட்பாரு, ரட்சிப்பாரு, காரிய சித்தி உள்ளவனை நடத்த வைப்பாரு, விருத்தி அடைய வைப்பாரு, மேன்மைப்படுத்தி வைப்பாரு, உயர்த்தி வைப்பாரு. அல்லேலூயா. நீங்கள் முழங்காலை முடக்கி அவரை நீங்க உயர்த்த உயர்த்த அவர் எப்பக்கமும் நீங்கள் நெருக்கப்பட்டாலும் உங்களை உயர்த்தி வைக்க அவர் விருப்பப்படுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு ஒரே ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அது ஒரு நாள் வெளியரங்கமாகும். அது வெளியரங்கம் ஆகும் போது அது எப்படி இருக்குமா? பிரகாசமா இருக்குமா? பிரகாசிக்க பண்ணுகிறவர் யார்? அவருடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல் பிரகாசமாய் கொடுப்பாரா? அந்த முகத்தின் ஒளி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் பிரகாசம் அடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்குது. அந்த பிரகாசத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், மேன்மையை அடைய வேண்டும் என்று சொன்னால், புத்தியாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஞானமாய் நடத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எந்த எதிரிகளும் எந்த சத்துருக்கும் எந்த பொல்லாத சீற்றங்களும் உங்களை தொடாம இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவரோடு கூட நடங்க, அவரை மாத்திரம் பாருங்க, கீழ்ப்படிங்க, கட்டளையின் பிரகாரம் நடங்க. அப்பதான் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தயவு செய்து அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன அழகாக எப்படி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று கேட்டால், அவருக்கு கீழ்ப்படிந்து, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, கட்டளைக்கு கீழ்ப்படிந்து, பிரமாணத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது ஒரு தீங்கும் உங்களை தொடாது, ஒரு பாடுகளும் உங்களை தொடாது, ஒரு கஷ்டங்களும் உங்களை தொடாது. தயவு செய்து கீழ்ப்படிங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் அவர் உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்க கால்களுக்கு கீழே கீழ்ப்படிய பண்ணுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களுக்குரியதை உங்களுடைய கரத்துல கொடுப்பாராக. செபிப்போமா? செபிப்போம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, இவ்வளவு நேரம் நீங்க கூட இருந்தா என்ன நடக்கும் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துறேன். உங்க வார்த்தையை உங்க பிள்ளைங்க கேட்க கேட்க ஆசீர்வாதத்தை பார்க்காத இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க. ஆண்டவரே, விருத்தி அடைய முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு விருத்தி அடைய பண்ணுங்க. மேன்மையை பார்க்காம இருக்கிற பிள்ளைகளுக்கு மேன்மை உண்டு பண்ணுங்க. ப்ரமோஷனை பார்க்காம இருக்கிற பிள்ளைகளுக்கு ப்ரமோஷனை கட்டளிடுங்க. உயர்வை பார்க்காம இருக்கிற பிள்ளைகளுக்கு உயர்வை கட்டளிடுங்க. எந்தெந்த இடத்துல உங்களுடைய பிள்ளைகள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த நெருக்கத்தை எல்லாம் விலக்கி நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த சத்துரு உங்க பிள்ளைகளை நெருக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த சத்துருக்கள் எல்லாவற்றையும் நீங்க விலக்கி உம்முடைய கரத்துல நீங்க உங்க பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய சத்தியம் உங்க பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் காரிய சித்தி உள்ள பிள்ளைகளாய் நடக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. ஞானமாய் நடத்துங்க, கிருபையில நடத்துங்க, சத்தியத்துல நடத்துங்க, மேன்மைப்படுத்தி நடத்துங்க. எல்லா போராட்டத்துக்கும் எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி நீங்க காத்துக்கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துறேன். கேட்ட ஒவ்வொரு சத்தியத்தையும் உங்களுடைய பிள்ளைகள் இருதயமாகிய பலகையிலே எழுதி கொண்டு அந்த சத்தியத்தின் பிரகாரம் நடக்கும் பொழுது, நீங்க கூட இருக்கும் பொழுது ஒரு தீங்கையும் உங்களுடைய பிள்ளைகள் சந்திக்க மாட்டார். உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா, நீங்க ஒருவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த சத்தியத்தை எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த வீடுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்குள்ள ஒரு மாற்றங்கள் காணப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்க பலத்த கரத்துக்குள்ள ஓங்கிய புயத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, கிருபையில மறைத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் இந்த வசனத்தின் பிரகாரம் ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.